ஈசா நபி அதான் சொல்றாங்கல்ல, மறுப்பை உணர்ந்த போது அல்லாஹ் சொல்றான்ல, மறுப்பை உணர்ந்த போது அப்புறம் கேட்கறாங்க, இருக்கிற எல்லாம் பத்தாது, அல்லாஹ்வுக்காக உதவி செய்பவர்கள் யார், நாம ஸ்டார்ட் பண்ணலாம், இருக்கிற ஆளை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாங்கிறார். எத்து அவருடைய தைரியம் பாரு எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு. அவரை போய் ஒரு கண்ணத்தை காட்டினா இன்னொரு கண்ணத்தை காட்ட சொல்லி என்ன கதி அவரை பண்ணி வச்சிருக்கு. அவர் எப்படிப்பட்ட ஆள் பாரு, 12 பேரை வச்சுட்டு அந்த வேலை செய்யறேங்கிறாரு பாரு.
அப்ப என்ன அந்த நாட்டுல அரசு நாட்டே
யாரு? அது இல்ல, உலக கிலாபத்து, உலக கிலாபத்து ரசூல்லா, உலக கிலாபத்து சாதாரண மொத்த உலகத்தை ஆட்சி பண்றது.
அல்லாஹ்வுடைய ஆட்சி நிறுவனம். அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னா அல்லாஹ்வுக்கு அந்த இணை
ஒரு ஊரு வந்து ஸ்ட்ராங் ஆகிற வரைக்கும் அடுத்த ஊர்ல கான்சென்ட்ரேட் பண்ண கூடாது. ரசூல்லாவுடைய சுன்னத் வந்து இதுதான். ரசூல்லா பாரு எங்கேயும் போல, மதீனாவுக்கு போனாங்க, ஆனா மனசெல்லாம் எங்க மக்காவை நோக்கி தான். அனுப்பப்பட்ட ஒரு ரசூல் எந்த ஊருக்கு அனுப்பப்பட்டாரோ அந்த ஊர்ல மிஷன் கம்ப்ளீட் ஆனா தான் வெளியே போக முடியும். போலன்னா